Pandian stores சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே பாண்டியன் தங்கமயில் கிட்ட, என்னப்பா நீ உன்னுடைய கல்யாணத்தை பதிவு செய்கிறதுக்காக தான் ஐடி கார்டெல்லாம் கேட்டுட்டு இருந்தேன், ஆனால் இப்போ வரைக்கும் எதுவும் தந்தபாடு இல்லையப்பா அப்படின்னு சொல்ல, இல்லை மாமா நான் ரூமில் நல்லா தேடி பார்த்தேன், என் ரூமில் ஐடி கார்டெல்லாம் இல்லை, எங்கள் அம்மா வீட்டில் இருக்க போல அப்படின்னு சொல்ல, அதுக்குடனே சரவணனும், என்ன தங்கமயிலு நீ இதெல்லாம் நீயே வச்சுக்க கூடாதா, அப்படி இல்லைன்னா உன்னுடைய ஃபோன்லையாவது ஃபோட்டோ எடுத்து வச்சுருந்தா இப்போ பாரு உங்கள் வீட்டில் கேட்டு வாங்க வேண்டிய அவசியம் இருக்காதுல்ல அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு பாண்டியனும், இப்பையும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்கள் அம்மாவுக்கு ஃபோனை போட்டு ஐடி கார்டெல்லாம் கொடுத்து அனுப்ப சொல்லு, அது மட்டும் இல்லாமல் நீ படித்த சர்டிஃபிகேட் எல்லாமே உன்கிட்ட தானேப்பா இருக்கும் அப்படின்னு கேட்கும்போது, இல்லை மாமா அது கூட எங்கள் அம்மா கிட்ட தான் இருக்குது, நான் எதுவுமே இங்கே கொண்டு வரல மாமா அப்படின்னு சொல்லும்போது உடனே கோமதியும், என்ன மயிலு படித்த படிப்புக்கு உண்டான சர்டிஃபிகேட்டை கூடவா எடுத்துகிட்டு வராமல் இருப்ப, எல்லாத்தையுமே உங்கள் அம்மாவை கொடுத்து அனுப்ப சொல்லு, அப்படி இல்லைன்னு வையி நீயும் சரவணனும் ஒன்று சேர்ந்து போய் உங்கள் வீட்டில் இருக்க உன்னுடைய சர்டிஃபிகேட்டாக இருக்கட்டும் உன்னுடைய கார்டுங்க எல்லாத்தையுமே இங்கே எடுத்துகிட்டு வந்துட வேண்டியதானே அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு சரவணனும், ஆமாம் தங்கமயிலு உங்கள் அம்மா கிட்ட சொல்லி இது எல்லாத்தையுமே கொடுத்து அனுப்ப சொல்லு, அப்படி இல்லைன்னு வையி நம்ம ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து போய் உனக்கு தேவையான எல்லாத்தையுமே உன் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்துடுவோம், இன்னும் கொஞ்ச நாள் போனால் நீயே இங்கே ராஜி வேலைக்கு போகிறாங்க மீனா வேலைக்கு போகிறாங்கன்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டுட்டு வேலைக்கு போகணும்னு நினச்சாலும் உன்கிட்ட நீ படித்த சர்டிஃபிகேட் எல்லாமே இருந்தால் தானே நீ போய் வேலை எதுவும் கேட்க முடியும், அப்படி இருக்கும்போது படித்த படிப்புக்கேற்ற சர்டிஃபிகேட்டை கூடவா நீ வச்சுக்க மாட்ட அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட தங்கமயில் ரொம்பவே பயந்து போயிருக்காங்க. என்னது இது ஐடி கார்டை கேட்டாங்க, இப்போ நீ படித்த சர்டிஃபிகேட்டையும் கொண்டு வான்னு சொல்கிறாங்க. ஒவ்வொன்றா இவங்க பேசுகிறத பார்த்தா சீக்கிரமாகவே நான் இவங்கக்கிட்ட வசமாக மாட்டிக்க போகிறேன் போல். அம்மா கிட்ட ஃபோன் பண்ணி இந்த விஷயத்தை பற்றி சொன்னால் பெருசாக எடுத்துக்க மாட்டிக்கிறாங்க. நீ தான் சமாளிக்கணும், அந்த வீட்டுக்கு மருமகளாக போயிட்ட, இனி எவ்வளவோ பொய் சொல்லியாச்சு, அந்த பொய்யெல்லாம் நீ தான் சமாளிச்சாகணும், நீ தான் புத்திசாலித்தனமாக நடந்துக்கணும்னு சொல்கிறாங்களே தவிர்த்து யாரும் ஐடியா கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அப்படி இருக்கும்போது எத்தனை நாள் தான் நான் சொன்ன பொய்யை மறைச்சிக்கிட்டே இருக்க முடியும், என்னைக்கு நான் சொன்ன பொய்யெல்லாம் இவங்களுக்கு தெரிய வந்துருமோன்னு ஒவ்வொரு நாளும் யோசனை பண்ணி பயந்துக்கிட்டே இருக்க வேண்டியதாக இருக்கே அப்படின்னு சொல்லி எங்கள் தங்கமயில் யோசிக்கிறாங்க. இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருந்த மீனாவும் தங்கமயில் கிட்ட மெதுவா, அக்கா உங்களுடைய சர்டிஃபிகேட் கூடவாக்கா நீங்கள் எடுத்துகிட்டு வரல அப்படின்னு கேட்க, ஆமாம் மீனா, அது எதுக்கு, நான் எப்படியும் வேலைக்கு போகிறதில்ல, அத்தைக்கு உறுதுணையாக வீட்டிலையே வீட்டு வேலை தானே செஞ்சிட்ருக்க போகிறேன், அதனால தான் அதெல்லாம் பத்திரமா எங்கள் அம்மா நல்லபடியாக கவனிச்சுப்பாங்கன்னு சொல்லி வீட்டிலையே வச்சுட்டு வந்துட்டேன். நான் உன்ன மாதிரியே வேலைக்கு போகணும்னு ஆசைப்பட்டிருந்தா அது எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு வந்திருப்பேன், எனக்கு தான் வேலைக்கு போக கொஞ்சம் கூட விருப்பமே இல்லையே, அதனால தான் அதெல்லாம் அங்கேயே இருக்கட்டும்னு நினச்சேன். ஆனால் இப்போ என்னடானா சர்டிஃபிகேட்டை கொண்டு வாங்கன்றாங்க, அது மட்டும் இல்லாமல் ஐடி கார்டு வேணும்னு சொல்கிறாங்களே, அதான் யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்ல, இதில் யோசிக்க என்னக்கா இருக்குது, நீங்கள் கஷ்டப்பட்டு படித்து வாங்கின சர்டிஃபிகேட், மாமா சொன்ன மாதிரியே இத்தனை நாள் நம்ம வீட்டில் வேலை செஞ்சுக்கிட்டே இருந்துட்டோம், இனியாவது வேலைக்கு போகலாம் அப்படின்னு உங்களுக்கு தோணும் போது அந்த சர்டிஃபிகேட் தானக்கா உங்களுக்கு உதவி செய்யும். அதனால நீங்கள் படித்த சர்டிஃபிகேட்டாக இருக்கட்டும் உங்களுக்கு தேவையான கார்டு எல்லாத்தையுமே நீங்கள் போய் எடுத்துகிட்டு வந்துருங்கக்கா.
அப்படின்னு சொல்லி மீனாவும் சொல்கிறாங்க. உடனே இங்கே தங்கமயில் யோசிக்கிறாங்க, இவங்களுக்கெல்லாம் தெரியாது நான் படிக்கவே இல்லை, எனக்கு இருக்கிற சர்டிஃபிகேட்டெல்லாம் வச்சு நான் வேலைக்குன்னு எங்கேயும் போக முடியாதுன்னுட்டு. அப்படி தெரிஞ்சிருந்தா நான் இந்த வீட்டோட மருமகளாகவே இருக்க முடியாதே. இந்த விஷயம் தெரியாததால தான் எல்லாருமே எனக்கு சர்டிஃபிகேட்டை போய் எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்கிறாங்க, என்ன செய்யன்னு ஒன்றும் தெரியல அப்படின்னு ரொம்ப பெரிய குழப்பத்தில் இருக்காங்க தங்கமயில். இன்னொரு பக்கம் பாண்டியன் சரவணன் கிட்ட, டேய் சரவணா, நீ வேலைக்கு கிளம்பி போகும்போது தங்கமயில பேசாமல் அவங்க அம்மா வீட்டில் வந்து கூட்டிகிட்டு போய் நீயும் தங்கமயிலும் ஒன்று சேர்ந்து தேவையான எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு வந்துருங்க. ஏற்கனவே தங்கமயிலோட அம்மாவுக்கு வேற கால் வலி இருக்குது, உடம்பு முடியாமல் இருக்குதுன்னு தங்கமயில் சொன்னா இல்லையா, அதனால் அவங்களால வந்து இதெல்லாம் கொடுத்துட்ருக்க முடியாது, நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து போயிட்டு தேவையானது எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்ல, அதுக்கு சரவணனும், அப்பா இன்னைக்கு எனக்கு ரொம்ப வேலை இருக்குது, என்னால் அங்கெல்லாம் போக முடியாதுப்பா, வேணும்னா மயில் தனியாக போயிட்டு வரட்டுமே, தங்கமயில் நீ தனியாக போய் இதெல்லாம் வாங்கிட்டு வந்துடுவேல அப்படின்னு கேட்கும்போது, நான் போயிட்டு வந்துடுறேன் மாமா, நான் பார்த்துக்கிறேன் மாமா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே பாண்டியனும், ஏன் சொல்கிறேன்னா கல்யாணம் முடிஞ்சு ரெண்டு மூணு மாதம் ஆகுது, இன்னும் பதிவு செய்யாமல் இருக்கிறதெல்லாம் சரிப்பட்டு வராதுப்பா, அதனால தான் உங்கள் வீட்லேயும் இதை பற்றி கேட்டுட்ருக்காங்கன்னு நீ தானே சொன்ன, சீக்கிரமாகவே திருமண பதிவு செஞ்சாச்சுன்னா நல்லது தானே அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது இங்கே சரவணன் யோசிக்கிறாங்க, தங்கமயிலு உன்னால் இன்னைக்கு போக முடியலனாலும் பரவாயில்ல, நாளைக்கு நம்ம ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து போயே நம்ம எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துடுவோமா அப்படின்னு கேட்க, வேண்டாம் மாமா, நான் போயிட்டு எங்கள் அம்மாவை பார்த்துட்டு அப்படியே எனக்கு தேவையானது எல்லாத்தையும் நீங்கள் சொன்ன மாதிரியே எடுத்து எடுத்துகிட்டு வந்துடுறேன் மாமா அப்படின்னு சொல்லி திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே நிற்கிறாங்க தங்கமயில். தங்கமயில் நடந்துக்கிற ஒவ்வொன்றையும் பார்த்துட்டு இருக்க ராஜிக்கும் மீனாவுக்கும் ரொம்பவே சந்தேகமாக இருக்குது. உடனே ராஜி மீனா கிட்ட சொல்கிறாங்க, என்னக்கா இது, தங்கமயில் அக்கா இவ்வளோ சந்தோஷமாக இருந்தாங்க மாமாவோட பிறந்தநாளை கொண்டாடுறதுக்கு நான் தான் காரணமாக இருந்தேன்னுட்டு. ஆனால் எப்போ இந்த அவங்களுடைய கல்யாணத்தை பதிவு செய்யணும்னு பேச்ச ஆரம்பித்தாங்களோ, என்னென்ன தேவைன்னு சொல்லி அந்த ஐடி கார்டாக இருக்கட்டும், அவங்களுக்கு படித்த சர்டிஃபிகேட்டாக இருக்கட்டும், இது எல்லாத்தையும் மாமா எடுத்துகிட்டு வர சொன்னதுக்கப்புறமா என்னாச்சுன்னு தெரியல, தங்கமயில் அக்கா ரொம்பவே பதட்டமாக பயந்து போயிருக்காங்க. எதுக்கு பயப்படணும், அவங்களோட சர்டிஃபிகேட்டை தானே எடுத்துகிட்டு வர போகிறாங்க அப்படின்னு சொல்ல, அதுக்கு மீனா சொல்கிறாங்க, இல்லை ராஜி, அக்கா என்றைக்கும் இப்படி இருந்ததே இல்லை, ஏதோ ஒரு உண் உண்மையை மறைச்சி வச்சுருக்காங்க போல், ஏதோ ஒரு பொய் சொல்லியிருக்காங்க, அது வெளியில் தெரிஞ்சிடக்கூடாதுன்னு தான் அக்கா இவ்வளோ பதட்டமாக எங்கள் வீட்டுக்கு யாரும் வர வேண்டாம், நானே இப்போ எடுத்துகிட்டு வந்துடுறேன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் படித்த சர்டிஃபிகேட்டை கூடவா யாரும் வந்து வச்சுக்க மாட்டாங்க, இப்படி அவங்க செய்வாங்கன்னு எதிர்பார்க்கல. ஏன்னா நம்மளை விட அதிகமாக தங்கமயிலக்கா தான் படிச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஆசை ஆசையாக சர்டிஃபிகேட்டை கொண்டு வந்து இங்கே வைக்காமல் அவங்க அம்மா வீட்டில் வச்சுருக்காங்களாமே. அது மட்டும் இல்லாமல் அக்காவோட முகமே சரியில்லை, ஏதோ ஒரு உண்மையை மறைச்சிருக்காங்க, என்ன ஏதுன்னு தான் தெரியல அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் தங்கமயில் மேலே உள்ள சந்தேகத்தால் பேசிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் கோமதியும் இந்த ராஜி வேற எப்போ பார்த்தாலும் அவள் டியூஷன் எடுக்க போயே ஆகணும்னு ரொம்ப அடம்பிடிச்சிட்டு இருக்கா. இந்த விஷயத்த நான் என் வீட்டுக்காரர்கிட்ட எப்படி போய் சொல்கிறது, ஏற்கனவே இந்த டியூஷனால் வந்த பெரிய பிரச்சனைகள் போதாதுன்னுட்டு இவன் மறுபடியும் நான் வந்து படித்து முடிச்சுட்டு நல்ல ஒரு வேலைக்கு போவேன், அது வரைக்கும் நான் யார்கிட்டேயும் பணத்துக்காக கையேந்தி நிற்கக்கூடாது, இந்த டியூஷன் நான் எடுக்க போய் தான் ஆவேன், நான் ஒன்றும் தப்பு செய்யலையே அத்தை, இந்த முறை உங்ககிட்ட தானே கேட்குறேன் அப்படின்னு நல்லபடியாக தான் பேசியிருக்கா. ஆனால் என் வீட்டுக்காரர் புரிஞ்சுக்கணுமே, அவர்கிட்ட இந்த விஷயத்த நான் எப்படி சொல்கிறதுன்னு ஒன்றுமே தெரியலையே அப்படின்னு சொல்லி ரொம்ப யோசனை பண்ணிக்கிட்டே இருக்காங்க கோமதி. இன்னொரு பக்கம் தங்கமயில் வீட்டில் எல்லாருமே வேலைக்கு கிளம்பி போயிடுறாங்க. இங்கே கதிரும் ராஜியும் அங்கே காலேஜுக்கும் கிளம்பி போயிடுறாங்க. தங்கமயிலுக்கு என்ன செய்யனே தெரியல. பேசாமல் அம்மா வீட்டுக்கு போகிறதா கிளம்பி போவோம், அம்மா கிட்ட ஃபோன்லேயும் பேசியாச்சு, இப்போ போய் அந்த ஐடி கார்டெல்லாம் வேற எடுக்கணும், நம்ம தனியாக போயிட்டு வர்றது தான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு கோமதி கிட்ட, அத்தை நான் எங்கள் அம்மாவை பார்த்துட்டு அப்படியே ஐடி கார்டெல்லாம் எடுத்துகிட்டு வந்துடுறேன் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க. இங்கே கோமதியும் பார்த்து கவனமாக போயிட்டு வாமா, சீக்கிரமாக வந்துரு அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. இங்கே தங்கமயில் முணங்கிக்கிட்டே புலம்பிக்கிட்டே ரொம்ப சோகமாக பாக்கியத்தை பார்க்கறதுக்காக கிளம்பி போகிறாங்க. அங்கே பாக்கியம் எப்பயும் போல் உடம்பு முடியலையே, எப்போ பார்த்தாலும் தலை வலிக்குது, இல்லைன்னா இந்த கால் வலிக்குது, ஒரு வேலையும் செய்ய முடியல, எனக்குன்னு இந்த வீட்டில் உதவி செய்ய யாருமே இல்லை, வேலைக்கு போக சொன்னால் இந்த மயிலோட அப்பா எங்கேயும் வேலைக்கு போக மாட்டேங்கிறாரு, எப்படி குடும்பத்தை நடத்துறதுன்னு தெரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி வீட்டில் புலம்பிக்கிட்டு ரொம்ப சோகமாக உட்காந்துட்டு இருக்கும்போது அந்த சமயம் அங்கே தங்கமயில் ரொம்ப சோகமாக வீட்டுக்கு போகிறாங்க. தங்கமயில் வரதை பார்த்தா பாக்கியம், என்ன மயில், அதான் நேற்று ஃபோன் பண்ணப்பவே சொன்னேனே, இப்போ என்ன திடீர்னு இங்கே வந்து நிற்கிற அப்படின்னு கேட்குறாங்க பாக்கியம். அதுக்குடனே தங்கமயிலும், என்னம்மா நீ, நான் உன் வீட்டுக்கு வந்திருக்கேன்னா உள்ளவான்னு சந்தோஷமாக கூப்பிடாம என்ன திடீர்னு வந்திருக்கேன்னு கேட்குறியேம்மா அப்படின்னு சொல்ல, ஆமாடி நீ வீட்டுக்கு வந்தாலே ஏதாவது ஒரு பிரச்சனையை கொண்டுட்டு தான் வர, உனக்கு ஏதாவது ஐடியா கொடுத்து உன்னை சமாதானப்படுத்தி அங்கே அனுப்புறதுக்குள்ளே எனக்கு போதும் போதும்னு ஆயிடுது. இங்கே வீட்டில் உங்கள் அப்பாவை பாரு, எந்த வேலைக்கும் போகாமல் அங்கே இங்கன்னு கடனை வாங்கிக்கிட்டு மாதம் மாதம் வட்டி பணத்தை கெட்டாமல் நான் எப்படி குடும்பத்தை நடத்துறதுன்னு யோசனை பண்ணிட்டு இருக்கேன். உன் தங்கச்சியும் படிச்சுட்டு இருக்கா, அவளுக்கும் ஒரு நல்ல வாழ்க்கையை வந்து தேர்ந்தெடுத்து கொடுக்கணும். இப்படி இருக்கும்போது நான் என்னை பற்றி யோசிக்கிறதா இல்லை நீ ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்கேன்னு உன்னை பற்றி சந்தோஷப்படும் போது இப்படி பிரச்சனையோடு வந்து நிற்கும் நின்னா உன்னை பற்றி நான் யோசிக்கிறதாடி அப்படின்னு சொல்லி திட்ட ஆரம்பிக்கிறாங்க பாக்கியம். அதுக்கு தங்கமயிலும், நானும் அந்த வீட்டில் எல்லார மாதிரியும் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு தாம்மா ஆசைப்பட்டுட்ருக்கேன், ஆனால் என்னவோ தெரியல என்னை மட்டும் பிரச்சனை பின்தொடர்ந்துக்கிட்டே இருக்குது, நான் என்னம்மா செய்கிறது? நேற்று கூட மாமாவோட பிறந்தநாளை நல்லபடியாக கொண்டாடணும்னு நான் தான் சொன்னேன். அங்கே பரிசெல்லாம் வாங்கி கொடுத்து கேக்கெல்லாம் வாங்கி கொடுத்து மாமா எம்பிட்டு சந்தோஷமாக இருந்தாங்க தெரியுமா? இந்த வீட்டோட நல்ல மருமக, பொறுப்பான மருமகன்னு அத்தை மட்டும் இல்லாமல் மாமாவும் என் வீட்டுக்காரர் கூட என்னை அம்புட்டு புகழ்ந்து பாராட்டி பேசினாரு. ஆனால் அதுக்குள்ளே இப்படி நடக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைம்மா. இப்போ ஐடி கார்டு வேணும்னு சொல்கிறாங்க, படித்த சர்டிஃபிகேட் எல்லாத்தையும் வீட்டுக்கு கொண்டு வந்துரு, எதுக்கு உங்கள் அம்மா வீட்டிலேயே வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்கம்மா. நான் என்ன செய்கிறதுனே தெரியல. இதுக்கிடையில் என் வீட்டுக்காரரும் இன்றைக்கி இங்கே வரேன்னு சொன்னார். உன் ஐடி கார்டு சர்டிஃபிகேட் எல்லாத்தையும் நம்ம ரெண்டு பேரும் போயே வாங்கிட்டு வருவோன்னுட்டு. ஏதோ வேலை இருக்குன்னு கிளம்பி போனதால தாம்மா நான் தனியாகவே வந்தேன். இப்போ சொல்லு, நான் அந்த வீட்டில் என்ன தான் செய்கிறது? கல்யாணத்தை செய்கிறதுக்கு முன்னாடியே சொன்னேன், இவ்வளோ பொய் சொன்னேன்னா அங்கே போய் நான் நல்லபடியாக வாழ்க்கையை நடத்த முடியாதுன்னுட்டு. நீ என்னத்தை கேட்ட? ஒன்றும் என் பேச்சை கேட்குறபடியே இல்லை. அப்படி இருக்கும்போது இப்போ பாருமா, இடையில இப்படி ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்போது என்ன செய்யறதுனே தெரியாமல் அங்கே யார் முகத்தையும் பார்க்கக்கூட முடியாமல் பயந்து பயந்து நிற்க வேண்டியதாக இருக்குமா. நான் அந்த மூ வீட்டில் மூத்த மருமகன்ற உரிமை கூட வேண்டாம், ஆனால் இப்படி நான் வசமாக மாட்டிக்க கூடாதுன்ற பயம்தான் எனக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு பாக்கியமும் தங்கமயில் கிட்ட இப்படியே பயந்துட்டு இருந்தா வேலைக்கே ஆகாது. அது மட்டும் இல்லாமல் இப்போ என்ன ஐடி கார்டு தானே, கேட்ட மாதிரியே கொடுத்துட வேண்டியதானே, இதில் என்ன இருக்குது, அவங்க என்ன நீ எப்போ பிறந்த, எந்த எந்த வருஷத்தில் பிறந்தா நான் பார்த்துட்டு இருக்க போகிறாங்கன்னு சொல்ல, அம்மா ஆமாம்மா வருஷத்தையும் அவங்க எப்போ பிறந்திருக்கோன்றதையும் கண்டிப்பாக பார்ப்பாங்கம்மா. இது வரைக்கும் நான் என்ன படிச்சிருக்கேன், என்னுடைய சர்டிஃபிகேட் எங்கே இருக்குது, நான் என்னெல்லாம் மார்க் வாங்கியிருக்கேன்னு என் வீட்டுக்காரராக இருக்கட்டும் அந்த வீட்டில் உள்ளவங்களும் கேட்டதே கிடையாது. அப்படி இருக்கும்போது இப்போ என்னடானா எல்லாத்தையும் கேட்குறாங்கன்னா என்னம்மா அர்த்தம்? ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, இல்லை என் மேலே அவங்க சந்தேகப்படலை, ஆனாலும் நான் படித்த சர்டிஃபிகேட் என்கிட்ட இருக்கணும்னு நினைக்கிற போது நான் அதை கொண்டு வரலன்னா கண்டிப்பாக என் வீட்டுக்காரராவது கேட்கதாம்மா செய்வார், நீ தாம்மா ஏதாவது உதவி செய்யணும், என்ன செய்யறதுன்னு ஒன்றுமே புரியலம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே பாக்கியமும் இவ்வளோ சீக்கிரத்தில் நீ படித்த சர்டிஃபிகேட்டை பற்றியோ இல்லை இந்த ஐடி கார்டை பற்றியோ கேட்பாங்க, இதன் மூலமாக ஒரு பெரிய பிரச்சனை வரும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லையே மயிலு. அப்படி இருக்கும்போது இந்த பதிவு திருமணத்துக்கு இதெல்லாம் தேவையா என்ன அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாம்மா இது எல்லாமே வேணுமா, கேட்டால் இந்த காலேஜில் படித்த சர்டிஃபிகேட்டை கூட கேட்பாங்களாமா, கதிர் தம்பி சொன்னார், எனக்கு என்ன இதை பற்றிலாம் தெரியும் அப்படின்னு சொல்லும்போது இதெல்லாம் மாற்றி எடுக்க முடியாதாடி மயிலு அப்படின்னு கேட்க, அது எப்படிம்மா மாற்றி எடுக்க முடியும், நாளைக்கே இது எல்லாத்தையும் வேணும்னு சொல்லிட்டு இருக்கும்போது நீ சொன்ன மாதிரி மாற்றி எடுத்தேன்னு வை, அதுக்கும் வசமாக மாட்டிப்பேன், என்னம்மா செய்யறதுன்னு சொல்ல, நீ இருக்கிற சர்டிஃபிகேட் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போ, ஐடி கார்டையும் கொண்டு போய் கொடு, எப்படியும் மாப்பிள்ளை பார்க்க போகிறதில்ல, அவசரத்தில் வாங்கி அங்கே கொடுத்துருவாங்கடி, யாரும் சொல்ல போகிறதும் கிடையாது, நீ இதுக்கெல்லாம் பயந்துட்டு இருக்காத, ஆனால் கொண்டு போகிற உன் பத்தாவது சர்டிஃபிகேட்டையாவது நல்லபடியாக வச்சுக்கோ, அதை யார்கிட்டையும் காட்டிடாத, சர்டிஃபிகேட் இருக்கான்னு கேட்டால் ஆமாம் இருக்குன்னு சொல்லு, வேலைக்கு போகிறதுக்காக சர்டிஃபிகேட்டை கொடுன்னு கேட்டால் அதெல்லாம் முடியாது, என்னால் வேலைக்கு போக முடியாது, கூட்டு குடும்பமாக இப்படி வந்து சந்தோஷமாக குடும்பத்தோடு வாழ தான் நான் ஆசைப்பட்டு வந்தேன், என்னால் வந்து வேலைக்கு போக முடியாது அப்படின்னு சொல்லிடு, மேற்கொண்டு ஏதாவது பிரச்சனை பண்ணாங்கன்னா நான் வரேன் உனக்காக, நீ எதை பற்றியும் யோசிக்காத அப்படின்னு ரொம்பவே பயந்துட்டு இருந்த தங்கமயிலுக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க பாக்கியம். உடனே பாக்கியம் தங்கமயில் கிட்ட, ஏ தங்கமயில் சாப்பிட்டு வந்தியா இல்லை இதே பற்றி நினச்சிக்கிட்டு பயத்திலேயே இருந்துட்டியா அப்படின்னு சொல்ல, சாப்பிடவும் முடியலம்மா, ஒழுங்காக தூங்கவும் முடியல, இதே பயமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லும்போது இங்கே பாக்கியம் சாப்பாடெல்லாம் போட்டுட்டு வந்து இந்தா சாப்பிட்டுட்டு இந்தா நம்ம வீட்டில் இருக்கிற எல்லா ஐடி கார்டு உன்னுடைய சர்டிஃபிகேட் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு கிளம்பு, இன்னும் ரொம்ப நேரம் இங்கேயே இருந்தேன்னா அப்புறம் உன் அத்தையாக இருக்கட்டும் உன் வீட்டுக்காரர்னு உனக்கு ஃபோன் பண்ண ஆரம்பிச்சிருவாங்கடின்னு சொல்ல, ஆமாம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க படித்து பாஸ் ஆன அந்த டென்த்து சர்டிஃபிகேட்டாக இருக்கட்டும் அவங்கக்கிட்ட இருக்கிற அந்த ஐடி எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டு தங்கமயில் மறுபடியும் பாண்டியனோட வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. அங்கே கோமதியும் என்ன அவங்க அம்மா வீட்டுக்கு போன தங்கமயிலும் இன்னும் வரல, என் வீட்டுக்காரரும் சாப்பிட்றதுக்கு இன்னும் வரலையேன்னு சொல்லி எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கும்போது தங்கமயில் அங்கே வீட்டுக்கு போகிறாங்க. உடனே கோமதி ரொம்ப சந்தோஷமாக தங்கமயில் கிட்ட, என்ன தங்கமயில் உன் அம்மா எப்படி இருக்காங்க, வீட்டில் உள்ள எல்லாரும் நல்லா இருக்காங்களா அப்படின்னு விசாரிச்சுட்டு, ஆமாம் நீ போனது என்னாச்சு, கொண்டு வந்துட்டியா எல்லாம் சர்டிஃபிகேட்டு ஐடி எல்லாம் அப்படின்னு கேட்க, ஆமாத்த எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய ரூமுக்கு போகிறாங்க தங்கமயில். ரூமுக்கு போன தங்கமயில் யோசிக்கிறாங்க, இங்கே என்னவோ நான் ஃபெயிலான சர்டிஃபிகேட் தான் இருக்குது, இதை எப்படியாவது மறைச்சி வைக்கணும். இந்த சர்டிஃபிகேட் என்னுடைய வீட்டுக்காரருக்கோ இல்லை வந்து பாண்டியன் மாமாவுக்கோ வீட்டில் உள்ளவங்களுக்கோ தெரிஞ்சால் அவ்வளவுதான். நான் ரொம்ப படிக்கல, எங்கள் அம்மா பொய் சொல்லி தான் இந்த கல்யாணத்துக்காக இப்படி ஏமாற்றி நிறையா படிச்சிருக்கிறதா வந்து ஏமாற்றிட்டாங்கன்ற விஷயம் தெரிஞ்சது, அவ்வளவுதான். நான் அப்புறம் இங்கே மருமகளாக இருக்கவும் முடியாது, என் வீட்டுக்காரர் வீட்டுக்காரருக்கு ஒரு நல்ல மனைவியாக வாழவும் விடமாட்டாங்க அப்படின்னு சொல்லி கொண்டு வந்த எல்லாத்தையுமே எடுத்து ஓரமாக ஒதுக்கி வைக்கிறாங்க. யாருக்கும் தெரியாமல் மறைச்சி வைக்கிறாங்க தங்கமயில். இங்கே சாயந்தரம் எல்லாருமே வேலை முடிச்சுட்டு வீட்டுக்கு ஒவ்வொருத்தராக வர இங்கே பாண்டியனும் ஆமாப்பா தங்கமயில் என்னப்பா எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டியான்னு கேட்க, ஆமாம் மாமா எல்லாத்தையும் வச்சுருக்கேன், உங்கள் பையன்கிட்ட கொடுத்துட்றேன் மாமா அப்படின்னு சொல்கிறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு இங்கே சரவணனும் வீட்டுக்கு வர காஃபி போட்டு கொண்டு வந்து கொடுக்குறாங்க தங்கமயில். ஆமாம் தங்கமயில் உங்கள் வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டியான்னு கேட்க, ஆமாம் எல்லாமே எடுத்துகிட்டு வந்துட்டேன், நாளைக்கு நீங்கள் வேலைக்கு கிளம்பி போகும்போது என்கிட்ட இருந்து எல்லா இந்த ஐடி தேவையானதெல்லாம் வாங்கிட்டு போங்க மாமா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே சரவணன் சொல்கிறாரு, ஆமாம் தங்கமயில் இத்தனை மாதம் ஆகுது, நீ என்ன படித்த எவ்வளோ மார்க் வாங்கியிருக்கேன்னு உன் சர்டிஃபிகேட்டை நீ என்கிட்ட காட்டவும் இல்லை, நானும் அதை பெருசாக கேட்கவும் இல்லை. ஆனால் என்னை பற்றின எல்லா விஷயம் நான் உன்கிட்ட சொல்லியிருக்கேன். ஆமாம் நீ படித்து வாங்கின அந்த சர்டிஃபிகேட்டெல்லாம் எனக்கு காமிக்கிறியா அப்படின்னு ரொம்ப ஆசையாக சரவணன் கேட்கும்போது இங்கே ரொம்பவே பயந்து போயிடுறாங்க. பதட்டத்தோட தங்கமயில் சொல்கிறாங்க, மாமா அதெல்லாம் நான் மேலே வச்சுருக்கேன் மாமா பேக்கில், இப்போ எல்லாம் அதெல்லாம் எடுக்க முடியாது, நான் உங்களுக்கு அப்புறமா எடுத்து காட்டட்டுமா அப்படின்னு சொல்ல, அது என்ன ரொம்ப நேரம் ஆயிரப்போகுது, எடுத்து காட்டு தங்கமயில், எனக்கும் ஆசையாக இருக்கும்ல அப்படின்னு சொல்லும்போது, நான் என்ன மாமா நீங்கள் என்ன படிச்சீங்க ஏது படிச்சீங்கன்னு எல்லாத்தையும் பார்த்துட்டா இருந்தேன், நான் இதை எதையுமே எதிர்பார்க்காதப்ப நீங்கள் மட்டும் ஏன் மாமா இப்படிலாம் கேட்குறீங்கன்னு சொல்ல, ஏன் மயிலு நீ படித்து வாங்கின சர்டிஃபிகேட் எதையும் நான் பார்க்கக்கூடாதா என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அந்த சமயம் கோமதி தங்கமயில கூப்பிடுறாங்க. தங்கமயில கொஞ்சம் கிச்சன் வரைக்கும் வாமா வேலை இருக்குது அப்படின்னு சொல்லவும், மாமா எனக்கு வேலை இருக்குது, நான் அப்புறமா எல்லாத்தையும் கொண்டு வந்து காமிக்கிறேன் மாமா அப்படின்னு சொல்லிட்டு இப்போதைக்கு இங்கேருந்து போனால் போதும், ஏன்னா இங்கே சரவணன் மாமா வேற ரொம்ப அடம்பிடிச்சுக்கிட்டு எல்லா சர்டிஃபிகேட்டையும் காமிக்க சொல்கிறாங்க, எடுத்து காமிக்க வேண்டிய நிலமை வந்தால் நான் வசமாக மாட்டிப்பேன்னு சொல்லிட்டு கோமதி கூப்பிட்டதால அங்கேருந்து உடனே கிளம்பி போயிடுறாங்க தங்கமயில். அடுத்த நாள் காலையில் இங்கே சரவணன் தங்கமயிலை கூப்பிட்டு, தங்கமயில் அந்த ஐடியெல்லாம் எடுத்து கொடு, அது மட்டும் இல்லாமல் உன் சர்டிஃபிகேட்டையும் கொஞ்சம் கொடு, அவங்க வேணும்னாலும் அதையும் நான் கொடுத்து வாங்கிட்டு வந்துடுவேன், க கவனமாக வாங்கிட்டு வந்துடுவேன், நீ அது எல்லாத்தையும் எடுத்து கொடு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை மாமா அது மாமா இது மாமான்னு சொல்லி கொஞ்சம் நேரம் என்ன செய்யறதுன்னு தெரியாமல் திரு திருன்னு முழிக்கிறாங்க. உடனே சரவணனும் சீக்கிரமாக கொடு தங்கமயில், நான் வேற வேலைக்கு போகணும், அப்பா வேற இது எல்லா வேலையும் முடிச்சுட்டு அப்புறமா நீ வந்து உன்னுடைய வேலைக்கு கிளம்புன்னு சொல்லியிருக்காங்கல்ல அப்படின்னு சொல்ல ஐடி கார்டை பயந்துக்கிட்டே இங்கே சரவணன் கிட்ட கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் என்ன சர்டிஃபிகேட் எடுத்து கொடுக்குறதுன்னு ஒன்றுமே புரியலையே, இங்கே நான் காலேஜ் போயிருக்கேன்னு பொய்யில சொல்லியிருக்கேன், காலேஜ் சர்டிஃபிகேட்டுன்னு எதுவுமே என்கிட்ட இல்லையே அப்படின்னு சொல்லி தயங்கிக்கிட்டே நிற்கிறாங்க.
உடனே ஒரு கவர் எடுத்து தங்கமயில் சரவணன் கிட்ட கொடுத்து அனுப்பிடுறாங்க. சரவணனும் அது என்ன ஏதுன்னு கூட பார்க்காம அவர் பாட்டுக்கு கிளம்பி போயிடுறாரு. வீட்டில் இருக்க தங்கமயில் ரொம்பவே பயத்திலேயே இருக்காங்க. நான் இன்னைக்கு வசமாக மாட்ட போகிறேன், என்ன ஏதுன்ற உண்மை கண்டிப்பாக தெரிய போகுது. எங்கள் அம்மா ஒரு பொய் ரெண்டு பொய்யா சொல்லியிருக்காங்க. கல்யாணத்தை நடத்த அவங்க சொன்னது எல்லாமே பொய் தான், உண்மைன்னு எதுவுமே இல்லை. அப்படி இருக்கும்போது எந்த விஷயமும் இவங்களுக்கு தெரியக்கூடாதுன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ எல்லாமே தெரிய போகுதே அப்படின்னு சொல்லி வீட்டில் பயந்துட்டு இருக்காங்க. அவங்களால ஒழுங்காக வேலை எதையுமே செய்ய முடியல. இங்கே என் வீட்டுக்காரர் வேற எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிருக்காங்களே, அதன் மூலமாக உண்மை தெரிஞ்சிருமோ, வீட்டுக்கு வந்து பெரிய பிரச்சனை பண்ணிடுவாரோ அப்படின்ற மாதிரி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இதை பார்த்த கோமதியும், என்ன தங்கமயிலு, அங்கே துணியெல்லாம் ஊற வச்சது அப்படியே இருக்குது, இன்னும் நீ துவைக்கவும் போகலை, இங்கே வீட்டில் உள்ள வேலையும் அப்படியே இருக்குது, என்னைக்கும் வீட்டு வேலையை என்ன செய்ய விடாமல் எல்லாத்தையும் நீ ஏன் செஞ்சிட்ருப்ப, ஆனால் இன்னைக்கு என்னாச்சுன்னு தெரியலையே, நீ ஏன் இவ்வளோ பதட்டமாக பயந்து போயிருக்கிற அப்படின்னு கேட்குறாங்க. எந்த வேலையும் செய்யாமல் அங்கே வாசலையே பார்த்துட்ருக்கியே தவிர்த்து எதை பற்றி யோசிக்கிறேன்னு எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு கோமதி கேட்குறாங்க. தங்கமயிலுக்கு பதில் சொல்லவும் முடியல, உண்மையை சொல்லிடலாமா வேண்டாமான்னு தெரியாமல் ஒரே குழப்பத்திலேயே இருக்காங்க. திருமணத்தை பதிவு செய்கிறதுக்காக அங்கே போனதுக்கு அப்புறமா அவங்க கேட்ட மாதிரியே சரவணன் தன்னுடைய ஐடி கார்டையும் அங்கே தங்கமயிலோட ஐடி கார்டையும் எடுத்து கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே கார்டில் என்ன இருக்குன்னு கூட அங்கே சரவணன் பார்க்கல. தங்கமயில் மேலே அவருக்கு அவ்வளோ பெரிய நம்பிக்கை, எப்பயுமே தங்கமயில் பொய் சொல்ல மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே கொடுத்துட்டு அங்கே ரெஜிஸ்டர் பதிவு செய்கிறதுக்கு உண்டான எல்லா ஏற்பாடையுமே செய்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த படிப்பு சர்டிஃபிகேட்டையும் அந்த கவரில் இருக்குன்னு நினச்சிக்கிட்டு அதையும் எடுத்து பார்க்காமே இருக்காரு. அதையும் அப்படியே அங்கே எல்லா ஏற்பாடையும் செஞ்சு முடிச்சுட்டு இங்கே சரவணனும் அவருடைய வேலைக்கு கிளம்பி போயிடுறாரு. வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறமா அங்கே வீட்டுக்கு வரும்போது இங்கே தங்கமயில் யோசிக்கிறாங்க, என் வீட்டுக்காரர் வராரு, இன்னைக்கு என்ன பிரச்சனை நடக்க போதோ தெரியலையே அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்க சரவணன் எதையும் ஒழுங்காக பார்க்காம வேலை தான் முக்கியம்னு சொல்லிட்டு போனதால இங்கே ஐடி கார்டையும் பார்க்கல, அந்த கவரில் இருந்த இவங்களுடைய அந்த டென்த்து சர்டிஃபிகேட் எதையுமே பார்க்காததால இங்கே தங்கமயில் படிக்கலன்ற விஷயமும் சரவணனுக்கு தெரியல. அந்த ஐடி கார்டில் தங்கமயில் இவங்களை விட மூத்தவங்க அப்படின்ற விஷயத்தையும் இவங்க கவனிக்காததுனால அப்படியே கொண்டு வந்து சரவணன் தங்கமயில் கிட்ட கொடுக்குறாரு. உடனே தங்கமயிலும், என்னமாமா எல்லா ஏற்பாடையும் செஞ்சிட்டீங்களான்னு சொல்ல, ஆமாம் ஆமாம் அப்பா சொன்ன மாதிரியே எல்லாத்தையுமே பதிவு பண்ணியாச்சு, எல்லா ஏற்பாடுமே செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் தங்கமயில் யோசிக்கிறாங்க, மாமா ஒழுங்கா இதெல்லாம் கவனிக்கல போல, அதனால தான் நம்ம வந்து அவரோட மூத் அவரோட விட மூத்தவங்க அது நிறையா படிக்கல அப்படின்ற எதையுமே கண்டுபிடிக்காததுனால தான் கொண்டு வந்து அப்படியே கொடுத்துட்டாரு, ரொம்ப நிம்மதியாக போச்சு, நல்லதாக போச்சு அப்படின்னு நினைக்கிறாங்க. உடனே தங்கமயில் ரொம்ப சந்தோஷமாக அந்த கவரை அவங்க அவங்களுடைய பேக்லலாம் வச்சுட்டு எப்பயும் போல் ரொம்ப சந்தோஷமாக வீட்டு வேலையெல்லாம் செஞ்சிட்ருக்காங்க. இங்கே ரூமில் இருக்கிற சரவணன் அப்போ தான் யோசிக்கிறாரு, தங்கமயில் அவளுடைய சர்டிஃபிகேட் எல்லாத்தையுமே நம்மக்கிட்ட கொடுத்தா, ஆனால் அது என்ன ஏதுன்னு கொஞ்சம் கூட பார்க்காம அப்படியே வேலை இருக்குன்னு சொல்லிட்டு ஒழுங்காக கவனிக்காமல் போயிட்டேன். மறுபடியும் தங்கமயில் எடுத்து அவள் பேக்கில் வச்சுட்டாளே, என்ன செய்ய, எடுத்து எல்லாத்தையுமே பார்க்க வேண்டிதான். இங்கே தங்கமயில் எவ்வளோ படிச்சிருக்கா, நம்மளை விட எவ்வளோ மார்க் அதிகமாக வாங்கியிருக்கான்னு பார்த்தா எனக்கும் சந்தோஷமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வேலை முடிச்சுட்டு வந்து எனக்கும் ரொம்பவே போர் அடிக்குதுல்ல, அதனால் ஏதாவது செய்ய வேண்டியதான்னு சொல்லிட்டு தங்கமயில் அங்கே கிச்சனில் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது தங்கமயிலுக்கு தெரியாமல் அவங்களுடைய பேக்கில் இருந்த அந்த சர்டிஃபிகேட் எல்லாமே எடுத்து பார்க்க ஆரம்பிக்கிறாரு. இங்கே ஒவ்வொன்றா எடுத்து பார்க்கும்போது தான் பரவாயில்லையே, பத்தாவதுல தங்கமயில் ஏதோ பாஸ் ஆயிட்டா அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றையும் எடுத்து பார்க்கும்போது ப்ளஸ் டூ ஃபெயிலு. அது மட்டும் இல்லாமல் மேற்கொண்டு தங்கமயில் எதுவுமே படிக்கலை அப்படின்ற விஷயம் சரவணனுக்கு தெரிய வருது. அதே மாதிரி அந்த ஐடியும் எடுத்து பார்க்குறாரு. அப்போ தான் தெரியுது இங்கே தங்கமயில் அவரை விட ஒரு வயசுக்கு மூத்தவங்கன்னுட்டு. என்ன இந்த தங்கமயில் நம்மளை விட மூத்த பொண்ணா, இந்த விஷயம் தெரியாமல் போச்சே. ஆனால் அவங்க அம்மா அப்படி சொல்லலையே, என்னை விட ரெண்டு மூணு வயசுக்கு சின்ன பொண்ணு அப்படின்னு தானே சொல்லிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் தங்கமயில் எம்ஏ இங்கிலீஷ் படிச்சதா சொன்னாங்களே, இந்த சர்டிஃபிகேட்டை பார்த்ததுக்கு அப்புறமா தான் தெரியுது இவ ப்ளஸ் டூவே ஒழுங்காக முடிக்கலை. அப்படி இருக்கும்போது மேற்கொண்டு இவ எப்படி படிச்சிருக்க முடியும்? தங்கமயிலோட அம்மா சொன்னது எல்லாமே பொய்யால இருக்குது. இந்த உண்மை தெரிஞ்சிடக்கூடாதுன்னு தான் தங்கமயில் ரொம்பவே தயங்கி தயங்கி இதை என்கிட்ட கொடுக்கறதுக்கே வந்து பயந்துக்கிட்டே இருந்தா போலயே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா இது எந்த இந்த உண்மை எல்லாமே தெரிஞ்ச சரவணன் தங்கமயில கூப்பிடுறாங்க. தங்கமயிலும் வந்துட்டேன் மாமா, உங்களுக்கு காஃபி ஏதாவது வேணுமா அப்படின்னு ரொம்ப பொறுமையாக கேட்கும்போது சரவணன் அவர்கிட்ட இருந்த அந்த சர்டிஃபிகேட் எல்லாத்தையுமே எடுத்து தங்கமயில் கிட்ட காமிச்சு, என்ன தங்கமயில் இதெல்லாம்? ஆமாம் நீ ஏதோ நிறையா படிச்சிருக்கதா சொன்னாங்க, நீ ஒழுங்காக ப்ளஸ் டூ பாஸ் கூட ஆகலையே, அப்படி இருக்கும்போது மேற்கொண்டு உன்னால் எப்படி படிச்சிருக்க முடியும்? அது மட்டும் இல்லாமல் நீ என்னை விட பெரிய பொண்ணா அப்படின்னு கேட்க இங்கே ஒன்றுமே பேச முடியல தங்கமயிலுக்கு. இந்த உண்மையை எப்படியோ மாமா கண்டுபிடிக்காம எல்லாத்தையும் என்கிட்டயே கொண்டு வந்து கொடுத்துட்டாருன்னு பார்த்தேன், மறுபடியும் இது எல்லாத்தையும் பார்த்துட்டாரா அப்படின்னு சொல்லி பேரதிர்ச்சி அதிர்ச்சியில் இருக்காங்க தங்கமயில். அது மட்டும் இல்லாமல் சரவணன் தங்கமயில நிற்க வச்சு கேள்விக்கு மேலே கேள்வி கேட்குறாரு. என்ன தங்கமயில் இதெல்லாம், உன் மேலே நான் எவ்வளோ நம்பிக்கை வச்சுருந்தேன், ஆனால் இப்படி செஞ்சுட்டியே. இந்த கல்யாணத்தை பதிவு செய்யணும்னு சொல்லி இது எல்லாத்தையுமே எடுத்து பார்க்க போய் தான் உன்னை பற்றின உண்மைகள் எனக்கு தெரிய வந்திருக்கு. நீ மட்டும் இல்லை, உன் குடும்பத்தில் உள்ள எல்லாருமே எங்களை ஏமாத்திட்டீங்கல்ல அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவமாக தங்கமயில திட்டிக்கிட்டே இருக்க உடனே தங்கமயிலும், மாமா சத்தமாக பேசாதீங்க மாமா, நான் உண்மையை மறைச்சது தப்பு தான், அதுக்காக இப்படி எல்லாரும் முன்னாடி என்னை அவமானப்படுத்திடாதீங்க, என்னை மன்னிச்சிருங்க மாமா அப்படின்னு சொல்லி சரவணன் இங்கே தங்கமயிலோட எல்லா உண்மையும் கண்டுபிடிச்சதால இங்கே தங்கமயில் இந்த விஷயம் வீட்டில் உள்ள மற்ற யாருக்கும் தெரியக்கூடாதுன்றதுக்காகவும் இங்கே சரவணன் கிட்ட மன்னிப்பு கேட்டு அழ ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் சரவணன் தங்கமயில் மேலே ரொம்ப கோவமாகவே இருக்கிறாரு.